வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா எட்டு கமா பதிமூணு கமா இருபத்தொன்னு கமா முப்பத்தி நாலு டேஷ் என்ற தொடரில் அடுத்த எண்ணை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்ல ஒன்று ஒன்று அப்படின்னு வந்துட்டாவே மோஸ்ட்லி அது பிபோனாக்கி தொடர் வரிசையாக தான் இருக்கும். இப்போ நீங்க அடுத்த எண்ணை நான் கண்டுபிடிக்கணும்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த முப்பத்தி நாலையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற இருபத்தி ஒன்னையும் கூட்டினாவே போதுங்க. முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்னையும் கூட்டினா ஐம்பத்தஞ்சு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சூப்பருங்க. இதே மாதிரி வர பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். பிபோனாக்கி தொடர் வரிசையில் ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா எட்டு கமா ஏ கமா இருபத்தொன்னு கமா முப்பத்தி நாலு எனில் ஏயின் மதிப்பு. இவனே தெளிவா சொல்லிட்டான் பிபோனாக்கி தொடர் அப்படின்னாவே இப்போ எந்த நம்பரை நீங்க கண்டுபிடிக்கணுமோ அதுக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டு நம்பரை கூட்டினா போதுங்க. அப்ப எட்டையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அஞ்சையும் கூட்டினா பதிமூணு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி நீங்களும் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இன்னைக்கான டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்லையும் ஆறாம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்லையும் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இந்த தலைப்புல ஆல்ரெடி குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயும் நிறைய கேள்வி கேட்டாச்சு. இந்த கொஷின் தான் கேட்காம இருக்காங்க. இங்க பாருங்க, பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். இதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழு எயித்து நியூ புக் பேக்ல இருக்குது. டெட் பேப்பர்ல கேட்டிருக்கான். இங்க பாருங்க, எயித்து நியூ புக் பேக்ல இருக்குது. நான் எல்லா சம்மையும் எடுத்துட்டேன். எயித்து நியூ புக் பேக்ல புக் பேக்ல இத்தனை சம் இருக்குது. டெட் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்கான். டென்த்து ஓல்டு புக்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு சிக்ஸ்த்து நியூ புக்கு. அதுக்கப்புறம் எயித்து நியூ புக் பேக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது சிக்ஸ்த்து நியூ புக்ல இருக்குது. டெட் பேப்பர் ஒன்று, டெட் பேப்பர் ரெண்டு, முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இந்த குரூப் எயிட் எக்ஸாம்ன்றது குரூப் ஃபோர் மாதிரி தான். இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவாக தெரியும், இந்த ட டைப்பில் ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குன்னு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test கொடுத்துருக்கேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் முதல்ல கொஷின்னா அதாவது இது என்னன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு கட்ட கட்ட கட்டன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த வீடியோ முடிச்சிடலாங்க. இந்த பிபோனாக்கி தொடர் வரிசை அப்படின்னா இந்த பாருங்க, அதுக்கு நான் டேபிளே கொடுத்துட்டேன். ஒன்று நீங்கள் டேபிளை மக்கப் பண்ணிக்கோங்க, இல்லை நீங்களே கூட போட்டுக்கலாங்க. இங்கே பாருங்க, உறுப்புகள் நான் கீழே ஒரு இடத்துல எழுதுறேன். ஓ ஃபர்ஸ்ட் உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு, நாலாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்பு, ஆறாவது உறுப்பு, ஏழாவது உறுப்பு, எட்டாவது உறுப்பு. மொத்தம் எட்டு உறுப்பு நான் எடுத்துக்கிறேன் இப்போதைக்கு. சரிங்களா? இப்போ பிபோனாக்கி தொடர் வரிசைனாவே முதல் ரெண்டு நம்பர் ஒன்று ஒன்று அப்படின்னு இருக்குங்க. முதல் ரெண்டு நம்பர் ஒன்று ஒன்று அப்படின்னு இருக்கும். இப்போ அடுத்தது மூணாவது உறுப்பு நீங்க கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற ரெண்டு உறுப்பையும் கூட்டணும். அதாவது மூணாவது உறுப்பை நான் கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற ரெண்டாவது உறுப்பையும் ஒன்னாவது உறுப்பையும் கூட்டினா வரக்கூடியது தான் மூணாவது உறுப்பு. புரியுதா? அப்போ ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டுன்னு வரும். அப்படிதான் முடிஞ்சு போச்சு. சூப்பரே. அதுக்கு அடுத்தது இப்போ நான் நாலாவது உறுப்பை நான் கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற ரெண்டு உறுப்பை கூட்டணும். அதாவது நாலாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா மூணாவது உறுப்பில் இருக்கிற நம்பரையும் ரெண்டாவது உறுப்பில் இருக்கிற நம்பரையும் கூட்டணும். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணுன்னு வரும். அவ்வளோதான். அதுக்கு அடுத்ததா நான் அஞ்சாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற நாலாவது உறுப்பையும் மூணாவது உறுப்பையும் கூட்டணும். அப்போ நாலாவது உறுப்புல மூணுன்ற நம்பர் இருக்கு, மூணாவது உறுப்பு ரெண்டுன்ற நம்பர் இருக்கு. அப்போ அஞ்சு அப்படின்னு வருங்க. சூப்பர். அடுத்தது நான் இப்போ ஆறாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற அஞ்சாவது உறுப்பையும் நாலாவது உறுப்பையும் கூட்டணும். ஸோ அப்படின்னா அஞ்சையும் மூணையும் கூட்டினா எட்டு அப்படின்னு வரும். இப்போ நான் ஏழாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற ஆறாவது உறுப்பையும் அஞ்சாவது உறுப்பையும் கூட்டணும். எட்டையும் அஞ்சையும் கூட்டினா பதிமூணு அப்படின்னு வருங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நான் எட்டாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா ஏழாவது உறுப்பையும் ஆறாவது உறுப்பையும் கூட்டணும். அப்போ பதிமூணா கூட எட்டை கூட்டினா இருபத்தி ஒன்று அப்படின்னு வருங்க. இப்போ புரியுதா? இப்படியே தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். இதைத்தான் பிபோனாக்கி தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இப்போ வாங்க, நான் மொதல் கொஸ்டின்லேருந்து சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக இருக்கும் பாருங்க. இன்னும் அஞ்சே நிமிஷத்துல இந்த வீடியோ முடிச்சிடும் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்கான். ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா எட்டு கமா பதிமூணு கமா இருபத்தொன்று கமா முப்பத்தி நாலு என்ற தொடர் வரிசையை பின்வருமாறு எவ்வாறு அழைக்கலாம்? இங்க பாருங்க, ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துட்டான். இந்த ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டுன்னு வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணுன்னு வரும். மூணையும் ரெண்டையும் கூட்டினா அஞ்சுன்னு வரும். அப்போ ஒரு எண்ணை எடுத்துக்கிட்டா அதுக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டு நம்பரை கூட்டி தான் வருது. இந்த மாதிரி ஒரு எங்கே வேணாலும் எடுங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் ஒன்றா என்னென்ன உதாரணத்துக்கு முப்பத்தி நாலு எடுங்களேன். முப்பத்தி நாலுனா பின்னாடி இருக்கிற இருபத்தொன்னையும் பதிமூணையும் கூட்டினா முப்பத்தி நாலுன்னு வருமா? ஆமாம். ஸோ இதே மாதிரி எந்த நம்பர் நீங்கள் எடுத்தாலும் பின்னாடி இருக்கிற ரெண்டு நம்பரை கூட்டி வரக்கூடிய விடை வந்தா இது பிபோனாக்கி தொடர் வரிசை. இதோ பாருங்க, பிபோனாக்கி தொடர் வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையே ஒரு கேள்வியா கேட்டிருக்காங்க. அடுத்ததா இது நம்ம இன்ட்ரோலே பார்த்தோம், டக்குன்னு முடிச்சிடுறேன். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். ஸோ ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா எட்டு கமா பதிமூணு கமா இருபத்தொன்று கமா முப்பத்தி நாலு டேஷ் என்ற தொடரில் அடுத்த எண் காண்க அப்படின்னு கேட்டான். இப்போ நீங்கள் எந்த நம்பர்னா இருக்கட்டும், இப்போ நான் இந்த நம்பர் கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற முப்பத்தி நாலையும் இருபத்தொன்னையும் கூட்டணும். கூட்டினா ஐம்பத்தஞ்சு. எந்த பேப்பர் பேனா வேணாம், கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே போட்டுடலாம். இது ஒரிஜினல் கேள்வி தான், அப்புறம் இதெல்லாம் கொஷினாக கேட்பானான்னு கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு. அதுக்கடுத்தது இந்த கேள்வியும் நம்ம இன்ட்ரோவில் பார்த்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், அதனால் பின்னாடி போயிடுறேன். அடுத்ததுங்க பாருங்களேன், எயித்து நியூ புக் பேக்கில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எஃப் ஆஃப் என் என்பதில் என் ஈக்குவல் டு எட்டு பின்வருவற்றில் எது உண்மையாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த எஃப் ஆஃப் என் அப்படின்றது ஃபிபோனோக்கி தொடரில் என் உறுப்புகள். ஒன்றும் புரியலப்பா. இந்த எஃப்னா ஃபிபோனோக்கி தொடர் வரிசைங்க. அதில் இந்த என்னன்னா முதல் உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு. இப்போ என் ஈக்குவல் டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது முதல் உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு, நாலாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்பு, ஆறாவது உறுப்பு அப்படின்னு ஒவ்வொரு உறுப்பாக நீங்கள் சேர்த்துக்கிட்டே போகலாம். அதுதான் ஷார்ட்டாக எஃப் ஆஃப் என் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ எஃப்னா ஃபிபோனோக்கியை குறிக்குது. ஓகேவா? இது வரைக்கும் புரியுதுங்களா? ரைட், பயப்பட வேணாம், ரொம்ப ஈஸி. அடுத்தது இதில் என்னன்னா என்னோட வேல்யூ எட்டுன்னு போடுங்க. அதாவது ஃபிபோனோக்கி தொடரில் எட்டாவது உறுப்பை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சூப்பரே, டைரெக்டாக போட்டுடலாமேன்னா போட்டுடலாம். ஆனால் நம்ம ஆப்ஷன் பார்த்தா தான் அவன் என்ன கேட்க வரான்னு தெரியும். அப்போது இங்கே பாருங்க, நான் எட்டாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும். சரியா? அப்போ ஆப்ஷன் ஏ என்ன சொல்கிறான், எஃப் ஆஃப் எட்டு. அப்போ எட்டாவது உறுப்பை நான் கண்டுபிடிக்கணும்னா ஒன்பதாவது உறுப்பையும் பத்தாவது உறுப்பையும் கூட்டணுமா? ஆ, அது எப்படியே? அதாவது எந்த உறுப்பு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களோ அதுக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டு உறுப்பை கூட்டணும். இப்போ உதாரணத்துக்கு எட்டாவது உறுப்பை நான் கண்டுபிடிக்கணும்னா ஏழாவது உறுப்பில் இருக்கிற நம்பரையும் ஆறாவது உறுப்பில் இருக்கிற நம்பரையும் கூட்டினா எட்டாவது உறுப்பு கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டா? இதெல்லாம் நான் சொன்னேன். அப்போது இவன் சொன்னது ஃபர்ஸ்ட் கண்டிஷன் கரெக்டான்னு கேட்டால் கிடையாது. அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை. அடுத்தது ஆப்ஷன் பி பாருங்க, எட்டாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா ஏழாவது உறுப்பையும் ஆறாவது உறுப்பையும் கூட்டணும். ஆமாம், F of seven plus F of eight. அடடே, இதாங்க கரெக்டு, முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கீழே பார்ப்போம். எஃப் ஆஃப் எயிட்டு எட்டாவது உறுப்பை நான் கண்டுபிடிக்கணும்னா பத்தாவது உறுப்பையும் ஒன்பதாவது உறுப்பையும் பெருக்கணுமா? பெருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ராசா. அடுத்தது கைகத்துக்கு வாய்ப்பு இல்லை ராசா. அப்போ நூறு சதவீதம் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ ஒரு ஃபார்மா மாதிரி கேட்டால் கூட பயப்பட வேண்டாம், ஈஸியாக போட்டுடலாம். மேபி இந்த கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது கேள்வி. இது டெட் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்கான். எஃப் ஆஃப் என் என்பது பொதுவாக ஃபிபோனோக்கி எண் மற்றும் பதினைந்து எனில் பின்வருவற்றில் எது உண்மை? அப்போ எஃப் ஆஃப் என் அவனே சொல்லிட்டா, எஃப் ஆஃப் என்ன பிபோனோக்கி தொடர் வரிசை, அதில் பதினஞ்சாவது உறுப்பை கண்டுபிடி அப்படின்னு கேட்குறான். ஸோ நான் பதினஞ்சாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா எதை எதை கூட சொன்னேன்?
அப்படியே ஆப்ஷன் பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். ஆப்ஷன் ஏவா பியா சியா டியா அப்படின்றத கமெண்ட் பண்றேங்க. இது உங்களுக்கான ஓவர் மார்க்ஸ். அடுத்தது ஆறாவது கேள்வி. பிபோனோக்கி எண் தொடரில் ஒவ்வொரு மூன்றாவது உறுப்பும் டேஷின் மடங்காகும். எயித்து நியூ புக்ல கேட்டிருக்கான். என்னது, மூணாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்றான். முதல்ல மூணாவது உறுப்புல என்ன மடங்கு இருக்குதுன்னு கேட்குறான். மூணாவது உறுப்புன்னா இப்போ பாருங்களேன், இங்கே நம்ம பாக்ஸே கட்டி வச்சிருக்கேன், அங்கே இருக்குதா? அடக்கடவுளே. சரி இப்படியே வருவோம். இங்கே பாருங்க, நீங்கள் மூணாவது உறுப்புன்னா மூணாவது உறுப்புல ரெண்டுன்ற நம்பர் இருக்கும், கரெக்டா? ஏன்னா ரெண்டாவது உறுப்பையும் ஒன்றாவது உறுப்பையும் கூட்டணும். ரெண்டாவது உறுப்புல ஒன்றுன்னு இருக்கு, ஒன்றாவது உறுப்புல ஒன்றுன்னு இருக்கு, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டுன்னு வரும். அப்போ மூணாவது உறுப்புல ரெண்டுன்ற நம்பர் இருக்கும். அப்போ அது ரெண்டின் மடங்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா இவன் என்ன எங்கங்க அது? ஆ இதை பாருங்க, ஆப்ஷன் ஏ ரெண்டின் மடங்கு. இதை வேற எயித்து நியூ புக் பேக்ல கேட்டு வச்சுக்கிறான். காத்தாடி காத்தாடி. சரி ரைட்டு. அடுத்தது ஏழாவது கேள்வி. பிபோனோக்கி எண் தொடரில் ஒவ்வொரு டேஷ் ஆனது டேஷ் ஆனது உறுப்பும் எட்டின் மடங்காகும். அதாவது எட்டாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடிய நம்பராக இருக்கும் அப்படின்னு கேட்குறான். ரெண்டாவது, அதாவது என்ன சொல்றான்னாங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பிபோனோக்கி தொடர் வரிசை இருக்காங்க, அதுல ஏதோ ஒரு உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா எட்டின் மடங்கா இருக்கும், அது என்ன அப்படின்னு கேட்குறான். இப்போ பாருங்க, நம்ம அந்த பாக்ஸ் ஏதோ தலை மேல இருக்கு, இங்க பாருங்க. இப்போ எட்டின் மடங்கு அப்படின்னு தானே கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இவ இந்த ஆப்ஷன் வச்சு நம்ம முதல்ல போட்டுடலாம். நான் டேபிள் கூட வரலைங்க, குழப்பம் இல்லாம ஆப்ஷன் வச்சுக்கிட்டே போடலாம் பாருங்க. ரெண்டாவது உறுப்புல என்ன இருக்கும்? மொதல் ரெண்டு உறுப்புல ஒன்று ஒன்று தான் இருக்கும். அப்போ எட்டின் மடங்கு இருக்காது. எட்டின் மடங்குனா எட்டுன்னு முதல்ல இருக்கணுங்க. அப்படின்னா எட்டு எட்டு பதினாறுன்னு இருக்கணுங்க. அப்படின்னா மூ எட்டு அந்த மாதிரி எட்டாம் வாய்ப்பாடுல வரக்கூடிய நம்பரா இருக்கணும். அவ்வளவுதான். ஓகேவா? ரைட்டு. இப்போ நாலாவதுன்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன வரும்? நாலாவதுனா நம்ம இங்கே பாருங்க, நான் டேபிள் கூட வச்சு சொல்றேன். நாலாவதுனா மூணு கிடைக்கும். இவன் எட்டின் மடங்குன்றான், அப்போ இது கிடையாது ராசா. ரைட். அடுத்தது ஆறின் ஆறாவது உறுப்புல இருக்குமோ அப்படின்னு கேட்டா, இப்ப பாருங்க, நம்ம ஆறாவது உறுப்பு பார்த்தா அடடே எட்டுன்னு தெளிவா இருக்குது, அப்ப ஆன்சர் அதான். ஓகேவா? ரொம்ப ஈஸிங்க. அந்த டேபிள் ஒரு முறை நீங்க போட்டு பார்த்தாவே இதில் சுத்தி சுத்தி வலிச்சு வலிச்சு கேட்குறான், நீங்க ஈஸியா போட்டுற முடியும். அப்படி பார்த்தா ஆறாவது உறுப்பு தான் எட்டின் மடங்கு இருக்குது, எட்டுன்ற நம்பர் இருக்குது. சரியா? ரைட். அடுத்தது எட்டாவது கேள்வி. இது உங்களுக்கு ஓமா இருக்காங்க கொஷின்ங்க. ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு எக்ஸட்ரா என்ற பிபோனோக்கி தொடர் வரிசையில எத்தனையாவது பிபோனசி எண் பத்தின் மடங்காக இருக்கும் அப்படின்னு கேட்குறான். அப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ பன்னெண்டாவது உறுப்புல என்ன நம்பர் இருக்குதுன்னு பாருங்க, எட்டாவது உறுப்புல பாருங்க, பதினஞ்சாவது உறுப்புல பாருங்க, பதினாறாவது உறுப்புல பாருங்க. அவன் கேட்கறது பத்தின் மடங்கு. பத்தின் மடங்குன்னா பத்தா வாய்ப்பாடுல வரக்கூடியதா இருக்கும். பத்து பத்துன்னா அது இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஜீரோ கடைசியா வரணும். அப்படி ஜீரோ கடைசி நம்பரா வருதுன்னா அதுதான் பத்தின் மடங்கு. அப்போ நீங்கள் பார்க்கறதுல இந்த பிபோனாக்கி தொடர் வரிசையில் எங்கே ஜீரோ வருதுன்னு பாருங்க கடைசி. சரிங்களா? பத்து, இருபது, ஐம்பது, நூறு, எனிதிங் முதல் எது வருதோ அதான் ஆன்சரு. ஸோ பன்னெண்டாவதுல வருதான்னு பாருங்க ஜீரோ, எட்டில் வருதா பாருங்க, பதினஞ்சில் வருதான்னு பாருங்க, பதினாறுல வருதான்னு பாருங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி. என்ன கேள்வி? ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா எட்டு என்ற தொடர் வரிசையில் எட்டாவது உறுப்பு அப்படின்னு கேட்டான். டென்த்து ஓல்டு புக்கில் இருக்குங்க. எட்டாவது உறுப்பு கேட்டிருக்கான், நீங்களே சொல்றீங்களே, அவ்வளோதாங்க முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் எட்டாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா ஏழாவது உறுப்பையும் ஆறாவது உறுப்பையும் கூட்டணும். இங்கே என்னென்ன கொடுத்துருக்கான் இதை வச்சு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு உறுப்பு. இவன் என்னன்னா ஒன்று ஒன்று இவன் கொடுத்த நம்பர் எழுதுறேன், ரெண்டு மூணு அஞ்சு எட்டு. ஸோ ஆறாவது உறுப்பு கொடுத்துட்டான். இப்போ நான் ஏழாவது உறுப்பையும் எட்டாவது உறுப்பையும் கண்டுபிடிக்கும். ஏன்னா எட்டாவது கேட்குறான், ஏழு கண்டுபிடிச்சாதான் எட்டு கண்டுபிடிக்க முடியும். ஏழாவது கண்டுபிடிக்கணும்னா ஆறாவதையும் அஞ்சாவதையும் கூட்டணும். எட்டையும் அஞ்சு கூட்டினா பதிமூணுன்னு வரும். இது ஏழாவது உறுப்பு. இவன் கேட்டது எட்டாவது உறுப்பு. அப்போ என்ன பண்ணலாம்? ஏழாவது உறுப்பையும் எட்டாவது உறுப்பையும் கூட்டணும். பதிமூணையும் எட்டையும் கூட்டினா பதிமூணையும் எட்டையும் கூட்டினா இருபத்தி ஒன்று அப்படின்னு வரும். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சூப்பருங்க. அடுத்ததா இது கன்ஃபார்மாக உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். பத்தாவது கேள்வி. ஒன்று கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா எட்டு கம்மா பதிமூணு எக்ஸட்ரா என்ற வரிசையில் ஒன்பதாவது உறுப்பு என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஃபோரில் கேட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் இது மொத்தம் எத்தனை உறுப்புகள் கொடுத்துருக்கான்னு பாருங்க. இப்போ போன கணக்கு மாதிரி இப்போ இதுலேயே கூட பாருங்களேன், போன கணக்கில் நமக்கு ஆறு உறுப்பு வரையும் கொடுத்துட்டான். ஏழாவது கண்டுபிடிக்கணும், எட்டாவது கண்டுபிடிச்சா எட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து எட்டு தான் கேட்டிருக்கான். ஸோ அப்போ நான் ரெண்டே ரெண்டு மட்டும் கண்டுபிடிச்சிட்டு ஆன்சர் போட்டேன். அதே மாதிரி இப்போ என்ன கேட்குறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாவது உறுப்பு கேட்குறான். அப்போ முதல்ல கொஸ்டின் எத்தனை உறுப்பு கொடுத்துருக்கான்னு பாருங்க, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிடலாம். புரியுதா? புரியுதுங்களா? புரியலாம் தயவு செஞ்சு சொல்றேங்க. ஆப்ஷன் ஏ இருபத்தொன்று, பி வந்து இருபத்தஞ்சு, சி முப்பத்தி நாலு, டி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பதினோராவது கேள்வி. பிபோனாக்கி எண் தொடரில் பத்தாவது உறுப்பை காண்க அப்படின்னு சிக்ஸ்த் நியூ புக்ல கொடுத்துருக்கான். பத்தாவது உறுப்புனா நம்ம பத்து உறுப்பும் கண்டுபிடிச்சு தான் ஆகணும். சரிங்களா? இப்போ பாருங்க, நம்ம நான் இதை வச்சு சொல்லிடுறேன், டேபிள் வச்சு நீங்கள் போடுங்க. கடகடன்னு ஒரு முறை எழுதிருங்க. ஒரு நாலஞ்சு முறை எழுதுனா ஈஸி. ஏன்னா முதல் ரெண்டு நம்பர் ஒன்று ஒன்று, அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற ரெண்டு நம்பர் கூட்டினே போந்துதான். ஸோ அப்போ பத்தாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா ஒன்பதாவது உறுப்பையும் எட்டாவது உறுப்பையும் கூட்டினாவே போதும், ஐம்பத்தஞ்சுன்னு வரும். இப்போ பாருங்க, நான் அந்த டேபிள் பார்த்து சொல்லிட்டேன், நீங்கள் ஆனால் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததுங்க எயித்து நியூ புக் பேக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் கேட்டிருக்கான். பதினோராவது பிபோனாக்கி எண் எண் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போதான் பத்துக்கு பார்த்தோம், என்னது ஐம்பத்தஞ்சுன்னு. அப்போ பத்தாவது உறுப்பையும் ஒன்பதாவது உறுப்பையும் கூட்டுனா பதினோராவது உறுப்பு வந்துடும். அப்படி பார்த்தா அங்கே பாருங்க, நான் அந்த டேபிள் வச்சே சொல்கிறேன், எண்பத்தி ஒன்பது. இது பாருங்க, இருங்க, இது ஆயிடுச்சு இல்லாமல் ஆயிடுச்சிட்டா தான் தெரியும், ஆயிடுச்சு போட்டேன். இப்போ பாருங்க, பதினோராவது உறுப்புக்கு எண்பத்தி ஒன்பது, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இதுவும் ஈஸி தான். அடுத்த கேள்விங்க. அடுத்ததா பதிமூணாவது கேள்வி. பதிமூணாவது கேள்வி என்னன்னா, பிபோனாக்கி எண் தொடரில் பதினஞ்சாவது உறுப்பை காண்க. ஸோ நீங்கள் பதினஞ்சாவது உறுப்பு ஒரு முறை கண்டுபிடிச்சிருங்க. பதினஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிங்கன்னா பதினாலாவது உறுப்பை பதிமூணாவது உறுப்பை கூட்டணும். அப்படியே ஒரு முறை கடகடன்னு போட்டு வந்தால் வந்துடும். ஆப்ஷன் ஏ இரநூத்தி முப்பத்தி மூணு, பி முந்நூற்றி எழுபத்தி ஏழு, சி அறுநூத்தி பத்து, டி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்ததா பதினாலாவது கேள்வி. புரியுதுங்களா? ஓகேவா? நான் கொஞ்சம் ஸ்பீடாக போறேனா அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. பிபோனாக்கி தொடரில் ஆறாவது மற்றும் ஐந்தாவது உறுப்புகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு. சிக்ஸ்த்து நியூ புக்கில் இந்த வேறுபாடுனா ஆறாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்றான், கூடவே அஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்றான். ஆறாவது உறுப்புல இருக்கிற நம்பரையும் அஞ்சாவது உறுப்புல இருக்கிற நம்பரையும் கழிக்க சொல்றான். அவ்வளோதாங்க. அப்பங்க பாருங்க, ஒன்றாவது உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு, நாலாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்பு, ஆறாவது உறுப்பு. அப்போ முதல் ரெண்டு நம்பர் ஒன்று ஒன்று இருக்கும். இதை ஒன்று ஒன்று கூட்டினா மூணு வரும். பின்னாடி அதே நாலாவது கண்டுபிடிக்கணும்னா மூணாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பு கூட்டணும். மூணாவதுல மூணு இருக்குது, ரெண்டாவதுல ஒன்று இருக்குது. அப்போது மூணு நாலு இருங்க இருங்க ஒன் செகண்ட், கரெக்ட் தானேங்க? இருங்க, ரெண்டு தானே வரும். சாரி சாரி, அதாவது ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு, சாரி மூணுன்னு போட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ மொதல் ரெண்டு உறுப்பில் ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டேன், பின்னாடி ரெண்டு உறுப்பு கூட்டுறேன், ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டுன்னு வரும். அடுத்து நாலாவது கண்டுபிடிக்கணும்னா மூணாவது உறுப்பையும் ரெண்டாவது உறுப்பையும் கூட்டணும், ரெண்டாவது ஒன்று கூட்டினா மூணு மூணுன்னு வரும். கரெக்டா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா நாலாவது உறுப்பில் இருக்கிற மூணையும் மூணாவது உறுப்பில் இருக்கிற ரெண்டையும் கூட்டணும். அப்படி கூட்டினா அஞ்சுன்னு வந்துடும். சூப்பர். அடுத்தது இப்போ நான் ஆறாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும். ஆறாவது உறுப்புனா பின்னாடி இருக்கிற நாலையும் மூணையும் கூட்டினா எட்டு அப்படின்னு வந்துடும். கரெக்டாக? இது வரைக்கும் புரியுதா பாருங்க. இப்போ என்ன கேள்வி கேட்குறான்னா ஆறாவது உறுப்பில் இருக்கிற நம்பரையும் அஞ்சாவது உறுப்பில் இருக்கிற நம்பரையும் கழிக்க சொல்கிறான். அப்படிதானேங்க சொல்லியிருக்கான். பார்த்துடலாமா? இதானங்க. பன்னிரெண்டாவது கேள்வி பார்த்துட்டோம். பதினஞ்சாவது ஆ பதினாலாவது கேள்வி இதை பாருங்க. ஆறாவது உறுப்பு அஞ்சாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்புல அஞ்சு தான் இருக்கு, ஆறாவது உறுப்புல எட்டு இருக்கு. இப்போ எட்டுல அஞ்சு போனா மூணுன்னு கிடைக்கும். போய் ஆன்சரை தேடி பார்த்தா பர்ஃபெக்டா மூணு இருக்குதுங்க. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி. ஒன்பதாவது மற்றும் பதினோராவது பிபோனாக்கி எண்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் நீங்களே போட்டுடலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்கான். ஒன்பதாவது உறுப்புல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இருக்கும், பதினோராவது உறுப்புல எண்பத்தொம்போது இருக்கும். ரெண்டுத்தையும் கழிச்சா ஆன்சர் அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ நூற்றி நாற்பத்தி நாலு, பி வந்து எண்பத்தொம்போது, சி வந்து ஐம்பத்தஞ்சு, டி வந்து எழுபத்தொம்போது.
மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்ததா இப்போ வந்து அப்படியே மொத்தம் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான் நீங்களே போட போறீங்க, சரிங்களா? பிபோனாக்கி தொடர் வரிசையில் பத்தாவது உறுப்பையும் பன்னெண்டாவது உறுப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கூடுதலும் கேட்பாங்க. நான் அடுத்த கொஸ்டின் எல்லாம் ப பழைய கேள்வி வித்தியாசம் தான் கேட்டு வச்சிருந்தாங்க, புக்லேயும் வித்தியாசம் இருக்கு. சப்போஸ் ஒன்பதாவது உறுப்பையும் பத்தாவது உறுப்பையும் கூட்டுறான்னு சொல்லுவான், இல்லை பத்தாவது உறுப்பையும் பன்னெண்டாவது உறுப்பையும் கூட்டுறான்னு சொல்லுவான். கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு கேட்டான்னா ஸோ ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கணும், வித்தியாசம் சொன்னால் கழிச்சுக்கணும், சரியா? அப்போ ப பன்னெண்டில் பத்து கழிச்சிட்டுனா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். பன்னெண்டாவது உறுப்பில் இருக்கிற நம்பரையும் பத்தாவது உறுப்பில் இருக்கிற நம்பரையும் கழிச்சா ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ எண்பத்தொம்போது, பி நூற்றி நாற்பத்தி நாலு, சி ஐம்பத்தஞ்சு, டி எழுபத்தொம்போது. அதுக்கு அடுத்ததா பதினேழாவது கேள்வி, கடைசி கேள்வி. பதினெட்டாவது மற்றும் பதினேழாவது பிபோனாக்கி எண் எண்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு group eight eighth new book பேக்லையும் கொடுத்து வச்சிருக்கான். அப்போது பதினோராவது உறுப்பையும் பதினெட்டாவது உறுப்பையும் பதினேழாவது உறுப்பு சாரி பதினெட்டாவது உறுப்பையும் பதினேழாவது உறுப்பில் இருக்கிற நம்பரை கழிக்க சொல்கிறோம். கரெக்டாக தேரி புரியுதா? எஸ். அப்போ பதினெட்டாவது இருக்கிற நம்பரை இதிலே பார்த்துங்க. இதில் இல்லை, பதினஞ்சு வரைக்கும் தான் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் போடுங்க. இப்போ நீங்கள் பதினஞ்சாவது பதினாறாவது உறுப்புன்னா பதினஞ்சாவது உறுப்பில் இருக்கிற அறுநூற்றி பத்தும் பதினேழாவது உறுப்பில் இருக்கிற முந்நூற்றி எழுபத்தி ஏழு கூட்டணும். அதே மாதிரி தான், சரிங்களா? ஒரு ரெண்டு ஸ்டெப் போட்ட ஆன்சர் வந்துடும். கண்டிப்பாக புரியும் நினைக்கிறேன். மறக்காம அது கமெண்ட் பண்ணுறங்க. ஆப்ஷன் ஏ இரநூத்தி முப்பத்தி மூணு, பி வந்து முந்நூற்றி எழுபத்தேழு, சி அறுநூற்றி பத்து, டி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. புரியும்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டுங்க. கண்டிப்பாக இதில் ஒரு கேள்வி கேட்கலாம். சப்போஸ் கேட்கல சார் அப்படின்னா அடுத்த வீடியோ போடுறேன், அதில் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. Bye brother and sister.